கழகம் இணையக்கூடாதுங்கிறத சொல்லுகிற ஒரே நபர் யார் சொல்லுங்க யார் சொல்லுங்க யார் என்னங்க நீங்களே சொன்னால்தான் நல்லா இருக்கும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணாதல முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களுடைய அபய குரலாக இருக்கிறது கழகம் ஒன்றிணைய வேண்டும் கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று அதற்காக ஒருத்தர் கழகத்தினுடைய ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர் தலைமை நிலை செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் மாண்மிக அமைச்சர் இத்தனை பொறுப்புகளும் வைத்தவரை பத்து நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார் ஏன் கொடுத்தார் கருத்து வேற்றுமை இருப்பவரெல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் கழகம் ஒன்றிணை வேண்டும் என்று இதை யாருமே தவறு என்று சொல்லவில்லையே அப்போ சர்வாதிகாரத்தின் உச்சநிலையை சென்றிருந்தால் அது மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்பதுதான் தெரிவிக்கிறது ஒழுங்கு கழகத்தினுடைய கட்டுப்பாடுகளுக்கு மீறி மாண்பு அம்மா அம்மாவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் பிரிந்தவர்கள் ஒன்று செல்ல வேண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் மீது மாண்முக புரட்சித் தலைவரும் மாண்பு அம்மா நடவடிக்கை எடுத்ததில்லை மிகப்பெரிய தோல்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஏற்பட்டது கழகத்திற்கு தலைவர்கள் இணைவதற்கு முன்பாக தொண்டர்கள் இணைந்து மீண்டும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களும் ஒருங்கிணைந்து மதுரை மருங்காபி நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் வென்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுகின்ற ஒரு நல்ல சூழல் உருவானது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் ஐம்பது ஆண்டு கால சரித்திரத்தின் முப்பது ஆண்டு காலம் ஆண்டிருக்கின்ற கட்சி அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு இந்த நிலையில் இருக்கிறது தொடர் தோல்வி இது தேவைதானா அம்மாவில் எந்த நிலையில் நம்மளும் கட்சியை ஒப்படைத்தார்கள் ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பெற்று ஒரு சரித்திர சாதனையை வரலாற்று சாதனை நிகழ்த்தி ரெண்டாயிரத்தி பதினாறில் மண்முக அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைந்து அந்த நிலையில் தான் கழகத்தை ஒப்படைத்துவிட்டு சென்றார்கள் இதற்கு தேவையான அந்த நிலை அதைத்தான் மண்முக அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னார்கள் பத்து நாள் பொறுத்திருந்து பார்ப்போம் அதிமுக தொண்டர்களோட இயக்கம் தொண்டர்களை யாராலும் வெளியேற்ற முடியாது அதிமுக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்த செங்கோட்டையாக இன்னைக்கு வெளியேற்றிருக்காங்க இருக்காங்க இப்போ அடுத்த கட்ட நகழ்வாக அதிமுகவோட நகர்வு எப்படி இருக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற மாபெரும் இயக்கத்தை தொண்டர்களுக்கு தொண்டர்கள் இயக்கமாக தான் மாண்முக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கினார் அவரில் தொண்டர்களுக்கான இயக்கமாக அதை உருமாற்றினார்கள் மாண்முக அம்மாவும் அதை மக்கள் இயக்கமாக மாற்றி யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றினார்கள் அப்படிப்பட்ட இயக்கம் தொடர் தோல்விகளை சந்தித்து கொண்டு இருக்கு என்பதன் காரணம் பிரிந்திருந்திருக்கிற பிரி சக்திகள் அனைத்து இந்திய அன்னார்கிற சக்திகள் பிரிந்து கிடக்கிறது அவையெல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டும் பிரிந்தா இருக்குது ஒன்று சேர்த்துங்க நேற்று தேனி மாவட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது ஒவ்வொரு ஆங்காங்கே தொண்டர்களோட எழுச்சியை காண முடிந்தது அதை எப்படி பார்க்குறீங்க ஒன்றிணைய வேண்டும் அப்படின்ற ஒரு பேனரை வச்சுக்கிட்டு அதுதாங்க தமிழ்நாடு உள்ள அதுதாங்க நடக்குது தமிழ்நாடு உரமே அவங்கவுங்க மனதின் குரலை அடக்கி இருக்கின்றார்கள் அதை எப்படி எழுத்து வெளிக்காட்டுவார்கள் இங்கே நடந்தது சில பேர் தேர்தல் மற்றும் அதை நாங்கள் வெளிக்காட்டுகிறோம் என்ற சூழ்நிலையில் இருக்கிறது இல்லை அது நல்ல அது பண்பாட்டின் அறிகுறி பத்து நாள் பொறுமையாக காப்பா அண்ணன் அவர் பத்து நாள் காலக்கெடு உதவித்திருக்கிறார்கள் அதற்கு பின்னால் அவர் நான் சந்திப்பேன் காலக்கெடு விதிக்கிறதுக்கு முன்னாடியே மறுநாளே வந்து அவர் இருந்து நீக்கப்பட்டிருக்கிற சூழலில் இப்போ வந்து ஒருங்கிணைப்பு பணி தொடரும் அவர் சொல்லியிருக்காரு அது அந்த முயற்சி அவர் உடாமுயற்சியை செய்து ஒருங்கிணைப்பை என்ற சபதத்தை மேற்கொண்டிருக்கிறார்

இன்றைக்கி இருக்கிற சப்ஜெக்ட் அண்ணன் செங்கோட்டனு சப்ஜெக்ட் அது நல்லதுல முடியுதுன்னு ஆண்டவனை வேண்டிக்கோங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தீங்க எப்படி கரெக்டாக வந்து இந்த ஒருங்கிணை இந்த ஒரு அதிமுக தேர்தலை எதிர்கொள்ளுமா உறுதியாக எதிர்கொண்ட நம்பிக்கையோடு தான் நினைக்கிறேன் நாங்கள் களத்தில் இறங்கியிருக்கிறோம் வந்து திரும்ப அண்ணாமலை வந்து மாநில தலைவரானா உண்டினைய வாய்ப்பு இருக்கு பாஜக நான் கூட்டி நிற்கிற வாய்ப்பு இருக்குதுன்னு அவர் கூடியிருக்கார் உங்களோட கருத்து என்ன சார் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் ஒன்றிணையை நான் நல்லபடியே மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் வாங்க ஒரு எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஒரு எம்எல்ஏவாகி பெரிய ஒரு மூத்த தலைவர்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கும் ஒரு அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எடுத்த நடவடிக்கையை கொண்டு இந்த அதிரடி நடவடிக்கை நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன் அதிகாரத்தின் சர்வாதிகாரத்துக்கு உச்சநிலையை என்று